மருதமோ எந்தன் காவியமோ வள்ளுவனோ நீ வாசுகியோ அடி தேவதையோ எந்தன் காதலியோ. அண்ணன் நட ஜின்னுக்கு சிங்காரி வங்க கடல் அல்லையின் முத்தாகி வங்கு எழுத்தாணி அச்சு நகை கொண்ட அலங்காரி. மெல்லிடை அசையழகில மயங்கிய மகனான் அவளில தேய்புறவான் வெளியில மிதக்கிற கருவிழி முகத்தில சிறியவளே சிறுமகளே கால் கொலுசுல நான் சிறையே கார்குழலே பூங்குழலே முழு மொழிகள வடிச்சவளே. சுங்க குடி சேலக்காரி என் மனசுல காவல்காரி மென்மதனை போதையில் அத்துறமாய விழி மகள் மந்திரக்காரி. நீர் விழு வீழ்ச்சிய கார்குழல் நீந்திடும் மீன் வகையுன் விரல் பாடிடும் நின் சுவை தேன் குரல் தேடிய வாடுறன் நுண்ணிழல். கதகளி ஆடும் போது கால் கொலுசுகள் ஒலிக்கும் பாரு மலர் முகம் காணும் போது என் உயிரோ சில இடருது. நடக்கிற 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 அடையழகு அவளவ இடையழகு சேலைகள் மின்னிட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு. சிரிக்குது கன கருவிழி சிவக்குது கன மறுகுழி அழகிய அவளது முகம் அது மயக்கிடும் ஒரு தனி முழுமதி. கூந்தலி சிற பிடிச்சவன் காவிய காதலி கரம் பிடிச்சவன் ஆழ்கடல் முத்து குளிச்சவன் கன்னி அழகில சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பனும் தேடிய வான்வெளி மாயங்களால் பிள்ளை கொண்டது என் வழி. சோழ கிளி அவள் அன்ன கிளி அவள் மாலை பண்ணி தந்த தங்க மலர் கொடி நான் தெரிஞ்ச நீங்க எங்க ஜோடி
அழகிகளா உங்களை கட்டிக்கவா வச்சிக்கவா
சொல்லி கொடுங்கடி.
கத்தரிப்பு ரவிக்க போட்ட
சின்ன.